வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பாஸ்தா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ஒரு 150 கிராம் பெண்ணே பாஸ்தா, அதாவது காஞ்ச பாஸ்தா, அரை கப் நல்ல நீளமாக வெட்டின கேரட், அரை கப் நீளமாக வெட்டின பீன்ஸ், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், 3 ஏலக்காய், 5 கிராம்பு, 2லேருந்து 3 பெரிய துண்டு பட்டை, ஒரு பெரிய பிரிஞ்சி இலை, ஒரு 1 இன்ச் சைஸில் இஞ்சி துண்டு, 3 பெரிய பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும். முதல்ல ஒரு பேனில் நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம அந்த காஞ்ச பாஸ்தாவை போட்டு அது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு வேக வச்சு எடுத்து வடிகட்டி வச்சுக்க போகிறோம். ஃப்ரெஷ் பாஸ்தா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரெஷ் பாஸ்தா கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ரெண்டாவதாக வேற ஒரு கடாயில் இல்லைனா அதே கடாயிலையோ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இது நல்லா வதங்குற வரைக்கும் இதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த இஞ்சி பூண்டை நான் ஒன்றா தட்டி வச்சிருக்கேன். இதை சேர்த்து இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம சாதம் வேக வைக்க போகிறது கிடையாது, பாஸ்தா இது கூட சேர்ந்து வேக வைக்க போகிறது கிடையாது, வேக வச்ச பாஸ்தாவை தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால நம்ம சேர்க்குற காய் எல்லாமே நல்லா வேகணும். இஞ்சி பூண்டு வாடை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளியில் இருக்கிற ஈரெல்லாம் காஞ்சி எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற கேரட், பீன்ஸு போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். இதில் நீங்கள் வேறு ஏதாவது காய் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவரோ மஷ்ரூமோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு இந்த இடத்துல சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இந்த கேரட் பீன்ஸ்லாம் கொஞ்சம் ஹார்ட் வெஜிடபிள்ஸ், அது நல்லா சாஃப்ட் ஆகணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேக வச்ச பாஸ்தா சேர்க்க போகும்போது நம்ம போட்டிருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் குக் ஆகிருக்கணும். அதனால நான் இதை வந்து நல்லா சிம்மில் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சுக்க போகிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிக்கும். அதனால நல்லா சிம்மில் போட்டு மூடி வச்சுட்டா நல்லா வெந்துடும், சாஃப்ட் ஆயிடுச்சு. வெங்காயத்து கூடயே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. நான் அப்போ போட மறந்துட்டேன், அதனால இப்போ சேர்க்குறேன். ஏன்னா வேற எதுவுமே இதில் காரம் கிடையாது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2-3 பச்சை மிளகா வெங்காயத்து கூடயே சேர்த்து வதக்கிடுங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கடைசியாக நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கோங்க. பெண்ணே பாஸ்தான்னு இல்லை ஃபியூசிலி பாஸ்தாவோ இல்லைன்னா ஃப்ரெஷ் பாஸ்தா ஏதாவது இருந்தால் நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி புதினா இலையும் தூவி நல்லா கிண்டி இறக்குனீங்கன்னா வெஜிடபிள் பாஸ்தா தயார். இதில் உங்களுக்கு வேணுங்கிற வேரியேஷன் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.